தமிழ்நாட்டில் நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க வந்த நான்கு பேர் மயங்கி விழுந்து பலியான நிலையில் இதற்கு தேர்தல் ஆணையம் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் உயிரிழந்த நான்கு பேரின் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் மன்சூர் அலிகான் தெரிவித்துள்ளார். தஞ்சை பெரிய கோவிலில் சித்திரை.
கோவிந்தராஜ் அவர்கள் அறிவது, நேற்றைய தினம் தமிழகத்தில் வாக்களித்த வாக்குச்சாவடியில் வந்து நின்ற சாதாரண பொதுமக்கள் நான்கு பேர் சுருண்டு மயங்கி கீழே விழுந்து இறந்திருக்கிறார்கள். இதற்கு முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம்தான் காரணம். தேர்தல் ஆணையம், இந்திய அரசு லட்சம் கோடிகளுக்கு மேல் வீணான விளம்பரங்களில் நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு என்று ஆடம்பரமான முறைகளில் தட்டிகள் வைத்து விளம்பரங்கள் செய்து ஆடம்பர விழாக்கள் எடுத்த தேர்தல் ஆணையம். நான் நூற்றி எண்பது பூத்துகளுக்கு மேல் வேலூரிலே சென்றேன். வெயிலிலே வாடுகிற வெயிலிலே எந்த ஏற்பாடும் அவர்களுக்கு செய்யப்படவில்லை. ஆதலினால் தேர்தல் ஆணையம் முழு பொறுப்பேற்று அந்த நான்கு பேர் குடும்பத்திற்கும் ஒரு கோடி ஒரு கோடி ரூபாய் உடனடியாக நஷ்ட ஈடு வழங்க நான் விண்ணப்பிக்கிறேன். இது எமர்ஜென்சியாக அவர்கள் குடும்பத்திற்கு வழங்கப்பட வேண்டும். இது போன்று இனி அடுத்த தேர்தல் நடக்கும் தேர்தல்களில் இப்படி மக்கள் உயிரிழப்பு நடைபெறக்கூடாது. ஐயா.